வணக்கம், welcomes to ulaga thamizha. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை பட்டாணி முந்திரி அல்வா. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
pachai pattani முந்திரி அல்வா செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. பச்சை பட்டாணி, சர்க்கரை, பால், முந்திரி, பாதாம், நெய், இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி அல்வா செய்ய ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் நெய் போட்டிருக்கேன். நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ அதில் முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா முந்திரி செவுக்கட்டும். முந்திரி நல்லா செவந்துடுச்சுங்க. இப்போ இதை தட்டில் எடுத்துடலாம். அதே பேனில் இப்போ நம்ம பச்சை பட்டாணியை வறுத்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பச்சை பட்டாணி நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் போட்டேன். இதோட முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதை கொட்டி நம்ம அல்வா கிளறிடலாம். இப்போ அல்வா கலரை பேன் வச்சுருக்கேங்க. அதில் நெய் ஊற்றிருக்கோம். இப்போ இதில் அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை கலந்துடலாம். இந்த கலர் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குங்க. லைட்டு க்ரீன் கலர் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம கலர் பவுட்ரு எதுவுமே சேர்க்க வேணாம். நேச்சுரல் கலரே சூப்பராக இருக்குது. இதை நல்லா கலரலாம். அதோட கொஞ்சம் பாலையும் சேர்த்துடலாம். பாலையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துடலாம். நல்லா இது பாலோட நல்லா மிங்கிலாகி சேர்ந்து வரணுங்க. கொஞ்சம் நேரம் நல்லா கைவிடாமல் கிளறிட்டு இருக்கணும். அப்போ தான் இது ஒன்று சேர்ந்து அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ இது நல்லா கொதித்து வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை கலந்துடலாம். இதோட சர்க்கரையை கலந்து நல்லா கிளறணும். சேர்த்து கிளறும்போது கொஞ்சம் இலகுன தன்மை வரும். கைவிடாமல் கிளறி அல்வா ஸ்டேஜுக்கு வந்துடும். அது நம்ம பச்சை பட்டாணியில் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கும் இருக்கும். இல்லாட்டா பச்சை பட்டாணியை வந்து நம்ம ரவா கிச்சடியில் போடுவோம், இல்லை குருமா செய்வோம். ஆனால் இது வந்து பச்சை பட்டாணி அல்வான்றது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கலரும் அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கொஞ்சம் நேரம் நல்லா கலரணுங்க. இப்போ இது நல்லா திரண்டு வருது பாருங்கள். இப்போ இது முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு அல்வா நமக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் நெய் கலந்துடலாம். நம்ம இது வரைக்கும் நெய்யே போடல, இதில் இப்போ தான் போடுறோம். கொஞ்சமாக போட்டால் அந்த முந்திரி வறுத்ததோடு சரி. இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்.
நெய் போட்டோன்னா நல்லா ஒரு கிளாஸி லுக் கிடைக்கிது இந்த அல்வாக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கலர்னோம்னா நமக்கு அல்வா ரெடி ஆகிடும். இப்போ பேனில் ஒட்டாமல் திரண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி திரண்டு வரும்போது தான் அல்வா ரெடி ஆகுது. இப்போ அல்வா நல்லா திரண்டு வந்துடுச்சுங்க. இப்போ அல்வா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பச்சை பட்டாணி முந்திரி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம். பச்சை பட்டாணி முந்திரி அல்வா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பாஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.